Aizat Channel.
Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். அனுமன் ஜெயந்தி அன்று ஆஞ்சநேயரை மனமுருகி வேண்டினால் நிச்சயமாக அவர் நமக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுப்பதோடு துன்பங்கள் நீங்கி நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பார். அனுமன் ஜெயந்தி நாள்ல எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்துல வரக்கூடிய மிக முக்கியமான விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்கள்ல அனுமன் ஜெயந்தியும் ஒன்று. மார்கழி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவதுடன் அனுமனையும் மனதார வழிபடலாம். இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி எப்போது வருகின்றது, இந்த நாள்ல அனுமனை எப்படி வழிபட்டால் அதிக அளவிலான பலன்களை பெறலாம் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ராம பக்தரான அனுமன் அவதரித்த தினத்தையே அனுமன் ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுறோம். புராணங்களின்படி அனுமன் மார்கழி மாத அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைந்த நன்னாள்ல தான் அவதரித்ததாக சொல்லப்படுகின்றது. இதனால் வழக்கமான அமாவாசைகளை விட இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இதனால விரதமிருந்து முன்னோர்களை வழிபடுவதுடன் அனுமனையும் வழிபட்டால் அமைதி, செல்வ வளம், உடல் வலிமை, தைரியம் ஆகியவை கிடைக்கும். தமிழ் பஞ்சாங்கப்படி இந்த ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி டிசம்பர் இருபதாம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்தி நான்கு வரை அமாவாசை திதியானது உள்ளது. ஆனால் டிசம்பர் இருபதாம் தேதி அதிகாலை பனிரெண்டு மணி ஐந்து மணிக்கு தான் மூல நட்சத்திரம் துவங்குகின்றது. இதனால் திதியை அடிப்படையாக வைத்து அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுபவர்கள் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்றும், நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து கொண்டாடுபவர்கள் டிசம்பர் இருபதாம் தேதி அன்றும் அனுமன் ஜெயந்தியை கொண்டாடலாம். ஆனால் டிசம்பர் இருபதாம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்தி நான்கு மணி வரை மட்டுமே அமாவாசை திதி உள்ளதால் அதற்கு முன்பாக அனுமன் ஜெயந்தி வழிபாடுகளை செய்வது நல்லது. அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபடுவதால் ஞானம், தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பும் கிடைக்கும். சனி மற்றும் ராகுவால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் குறையும். இந்த நாள்ல அனுமனுக்கு செந்தூரம் சாற்றி அனுமன் மந்திரங்களை சொல்லி வழிபடுவதால் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சி மற்றும் தொடர் வெற்றிகளை பெற முடியும். இந்த நாள்ல ஸ்ரீ ராம ஜெயம் சொல்வதும் எழுதுவதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த நாள்ல எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை ஸ்ரீ ராம ஜெயம் சொல்லலாம். அது அனுமனின் அருளை விரைவாக பெற்றுக் கொடுக்கும். முடிந்தவர்கள் ராம ஜெயம் எழுதி அனுமனுக்கு மாலை கட்டி போடலாம். அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனுக்கு துளசி மாலை, வடை மாலை, வெண்ணெய் காப்பு ஆகியவற்றை சாத்தி வழிபடலாம். அனுமனுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டால் அந்த வெண்ணெய் உருகுவதற்குள் அனுமன் நம்முடைய துன்பங்களை போக்கி வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பார். அதே போல இந்த நாள்ல அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து கொண்டே இருக்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய அனுமன் ஆலயத்திற்கு சென்று இந்த நாள்ல வழிபாடு செய்ய மறந்து விடாதீர்கள். இந்த நாள்ல அனுமனுக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேகங்களையும் தரிசனம் செய்வது நல்லது. மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.